Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம இன்னைக்கு நம்ம மாடியில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ரிப்பேர் ஆகி போச்சு எங்கள் வீட்டில். புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். ஆனால் இந்த ஃப்ரிட்ஜை ஏன் ஐநூறுரூவாய்க்கு கொண்டு நம்ம வேஸ்ட்டாக கடையில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மாடி தோட்டத்தில் செடி வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டோரெல்லாம் கழட்டிட்டு வருங்க. இந்த பிளேஸ் அந்த பிளேஸ் டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்கனால ரெண்டு தனித்தனியாக மண்ணு ஃபுல் பண்ணி வச்சுக்கிறோம். மண் எப்படின்னா கீழே வந்து இலைத்தலை உரங்கள்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம காய்கறி கழிவுகள் கொட்டி வச்சிருந்த மண் ப்ளஸ் நம்ம தோட்டத்து மண், செம்மண் கலந்து கொக்கோ பீட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ஒரு எப்படின்னா ஒரு நல்ல கலவை, நல்ல திடமான நல்ல செடி வளரக்கூடிய அளவுக்கு மண்ணை தயார் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மாசமா போட்டு வச்சிருந்த அந்த காய்கறி கழிவுகளோட மண் இதில் போட்டிருக்கனால எந்த செடி வச்சாலும் வளர்ச்சி வந்து நல்லா தரமா இருக்குங்கிறனால இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இந்த சின்ன பிளேஸ் டபுள் டோர் பிளேஸ் மேலே ஃப்ரீசர் பாக்ஸ் வரும்ல, அதுல தான் வந்து இப்போ நான் வந்து இது பேர் வந்து சிறகு அவரை, அவரையில் வந்து சிறகு அவரைன்னு இருக்குங்களா. நம்ம ஆடிப்பட்டத்தில் வச்சோம்னா நல்லா காய்க்கு வரும்னு சொல்றதுனால இந்த சிறகு அவரை தான் இப்போ நடவு செய்ய போகிறோம். ஒரு ஆறு ஏழு விதை நம்ம நடுறோம். பார்க்கலாம் எத்தனை செடி வருதுங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் செடியோட எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கூட செடி நம்ம எடு எடுத்துடலாம் தேவையான அளவுக்கு நல்லா. ஏன்னா முன்ன மூணு நாலு செடி இருந்தால் தான் நல்லா வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. நிறைய செடி வந்தாலும் அதோட வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நம்ம அதை பிளான் பண்ணி தான் விதை ஊன்ற ஊன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு விதை ஊன்றேன். ஆனால் நம்ம ஒரு மூணு நாலு செடி இருந்தாவே போதுமானதாக இருக்கும். செடியோட வளர்ச்சி அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இது வந்து மூக்குத்தி அவரைங்கிறது அதே ஃப்ரீசர் பாக்ஸ்லேயே அந்த கார்னர்ல வந்து நம்ம சிறகு அவரை ஊனிட்டோம். இந்த கார்னர் ஏன்னா பிளேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எதுக்கு ஒரு இதுக்காக இவ்வளோ பிளேஸ் வேஸ்ட் பண்ணுவானுன்னு இந்த பிளேஸ்ல வந்து இந்த கார்னர்ல வந்து நம்ம வந்து மூக்குத்தி அவரைன்னு சொல்லி சொல்லுவாங்களே, இந்த அவரை வந்து நம்ம நடவு செய்கிறோம். இதையும் இதுல வந்து விதை கம்மியாக தான் இருக்குது, அளவாக தான் ஊன்றேன் நான்.
இது பாருங்க, நம்ம இப்போ வந்து இந்த பெரிய பாக்ஸில் வந்து செடி அவரை விதைன்னு சொல்லிட்டு இது வந்து கொடியை வராது, செடி மாதிரி இருக்குது. அதனால பாத்தி மாதிரி ரெண்டு லைன் நம்ம ஊன போகிறோம். இது இதுலேயும் நிறைய காய் ஆகி இந்த ஆடி பட்டத்துக்கு வந்து ஊன்னா இது நிறைய காய் வருங்கனால இது ஊன்றோம். இங்கே வருங்க, செடி மாதிரி லைனாக ஊனிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம ஆடிப்பட்டத்தில் விதைய வச்சுருக்கிறோம். ஆடிப்பட்டத்தில் தான் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இதை நம்ம பண்ணி வைக்கிறப்போ எந்த விதை ஊன்றனாலும் இந்த ப ஆடிப்பட்டத்தை பயன்படுத்தி நம்ம ஊனோம்னா செடி வந்து நல்லா வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குது. காய் வந்து அதோட தருணத்துக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம முளைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றிடக்கூடாது. செடி முளைச்சி வர வரைக்கும் இப்படி லைட்டாக தெளிச்சு தான் விடணும். மேலே விதை ஊனிக்கிற பகுதியில் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தெளிச்சு விட்டோம்னா போதும்.
நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் வந்து யூடியூப் வந்து நம்ம வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.